வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா எப்பயும் போல இல்லாமல் இன்னைக்குன்னு பார்த்துக்கிட்டு கருப்பு சட்டையை போட்டுட்டு காலையிலே உட்காந்துருக்கிறாரு. இன்னைக்கு சுமியத்தையுடைய பிறந்தநாள் வேற. இன்னைக்கு எதுக்கு இவர் தேவையில்லாமல் கருப்பு சட்டையெல்லாம் போட்டு என்ன கண்டன குரல் எழுப்புறாரா, இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரா அப்படின்னா, ஆமாம், இன்னைக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். கருப்பு சட்டை இன்னைக்கு நான் போடுவேன். அதே நாளைக்கு சூர்யாவோட பிறந்த நாள், நாளைக்கு வெள்ளைச்சட்டை போடுவேன், சமாதான கொடியை பறக்க விடுவேன். காரணம், சூர்யாவுக்கு வந்து யாருமே ஆதரவு இல்லை. இப்போ சுமியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா, நேற்றே சாயங்காலம் 6 மணி லைவ் போடுறதுக்காக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். வர்ற வழியிலே எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. சுமி தான் ஃபோன் பண்ணுச்சு. என்னன்னு சொல்லி கேட்டேன். நான் கூட ஆர்வமாக என்ன நினச்சேன், சரி நாளைக்கு பிறந்த நாளைக்கு நம்மளை கூப்பிட்றதுக்காகத்தான் ஃபோன் பண்ணி வந்துருங்க நாளைக்கு கேக்கு வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காகத்தான் கூப்பிட்ருக்காங்களோன்னு நினச்சி நான் ஆர்வத்தோடு ஃபோன் எடுத்தேன். ஆனால் அவங்க ஃபோன் பண்ணி அதை ஆப்போசிட்டாக, நீங்கள் நாளைக்கு தயவு செய்து வந்துடாதீங்க, ஏன்னா நான் இப்போ ட்ரெஸ் எடுக்க போகிறேன், எனக்கு பேரிஸ் கமல் அவர் பணம் போட்டு விட்டாரு, இது போக வந்து எனக்கு என்னுடைய சகோதரியும் அவங்களுக்கும் சகோதரி மாதிரி தான், அவங்களும் நீங்கள் போங்க ட்ரெஸ் எடுக்கிற இடத்துக்கு போங்க, நானும் உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கிறத நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி என் ஆதரவுனால, என்னைய என் தங்கச்சிக்கு பிடிக்குங்கிறதுனால என் மனைவியை பிடிச்சி அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ சப்போர்ட் வந்து பெருகிருச்சு. யாருக்கு? சுமிக்கு. சுமிக்கு வந்து இலங்கைக்காரர் இருக்கிறாரு, இலங்கை அதிபர், தொழில் அதிபர் அவர் இருக்கிறாரு. அது போக பேரிஸ் கமல் இருக்கிறாரு, அவர் வெளிநாட்டில் இருக்கிறவர் தான். இங்கே வந்து மெர்சிமா இருக்குது, இன்னும் சில சகோதர சகோதரிகள் எல்லாருமே அவங்கள வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்கள் வீட்டுக்கு வாங்க, சுமி அம்மா சுமி அம்மா அப்படின்னு ஆதரவு கரம் நீட்டுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. அது போக அவங்க சம்பந்தக்காரம்மா வேற இருக்காங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக அவங்க போய் அவங்க சம்பந்தக்காரம்மா வீட்டில் தான் கேக்கு வெட்ட போகிறாங்களாம். எனக்கு அந்த நியூஸும் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு ஆதரவு என் மையங்க இருக்காங்க 2 பேர், பேரே இருக்கேன், சம்பந்தக்காரமாக இருக்காங்க, மெர்சிமா இருக்குது, அது போக வந்து பேரிஸ் கமல் இருக்கிறாரு. முக்கியமாக சுமியோடைய இப்போதைய தற்போதைய கனவு கண்ணன், காதல் மன்னன், இலங்கை அண்ணன், அண்ணனா தம்பியோ யாருக்கு தெரியும், அவர் வேற இருக்கிறாரு. ஆக அந்த பக்கம் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க ஜாலியாக வந்து பர்த்டே கொண்டாடலாம். ஆனால் ஏன் சூர்யாவுக்கு, என்னவளுக்கு, ஏன் கவர்ச்சி கன்னிக்கு, ஏன் கவட்ட நாயகிக்கு, ஏன் கட்டப்பை கருப்பிக்கு, ஏன் நெத்தி சுப்பண்ணாவுக்கு, வழுக்க மண்டைக்கு யாருமே கிடையாது. ஸோ அவளுக்கு நாளைக்கு நான் கூட இருந்து பர்த்டே கொண்டாடுனாதான் கொண்டாட்டமே. பிள்ளைகளும் ஊருக்கு போயிட்டாங்க. கோகுல் திலீபா இருந்தால் கூட பரவாயில்ல, சரி ரைட்டு. இன்னைக்கு ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்க இருந்துச்சு. நல்ல வேளை அதை தீய வந்து எரிஞ்சதை, பற்றி எரிஞ்சதை சுமியே அமர்த்திருச்சு. ஏன்னா காரணம், நான் இன்னைக்கு என்ன தெரியுமா நினச்சேன், ஆகா இன்னைக்கு சுமி பிறந்த நாள், நாளைக்கு சூர்யா பிறந்த நாள், இன்னைக்கு சுமி பிறந்த நாளைக்கு நான் போகலைன்னா கமாண்டில் வந்து கட்டின பொண்டாட்டியோடைய பிறந்த நாளைக்கே போகாத நீ எல்லாம் ஒரு புருஷனா அப்படின்னு சொல்லி என்னைய கழுவி ஊத்துறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் சாயங்காலம் லைவ்ல வருவாங்களே அப்படின்னு ஒரு பதட்டம். அதே நேரம் அப்படி மீறி சரி நம்ம போய் சுமியோட ஆதரவாளர்களுக்காக, சுமியோடைய நண்பர்களுக்காகவும் சுமியோடைய சப்போர்ட்டர்களுக்காகவும் நம்ம போய் பர்த்டே கொண்டாடினால் நாளைக்கு சூர்யா கூட பிறந்த நாள் கொண்டாட முடியாது. ஏன்னா அவள் அங்கே போய் பர்த்டே கொண்டாடும் போது அவள் என்ன பண்ணுவா, சுமி உங்களுக்கே தெரியும், சூர்யா வெறுப்பேற்றுறதுக்காகவே தலை நிறைய மல்லிகைப்பூ, அப்படியே தலைய தலைய சேலை எல்லாம் கட்டிக்கிட்டு என் பின்னால் வந்து நின்று அப்படியே லைவில் வந்து கேக்கு வெட்டி நான் அவங்களுக்கு ஊட்ட, பதிலுக்கு அவங்க எனக்கு ஊட்ட, அப்படியே பேரன் பிள்ளைகளோட கொஞ்சம் குழாவிட்டு நான் நைட்டு 10 மணிக்கு திருப்பி சூர்யா வீட்டுக்கு வந்தேன்னு வைங்க, எனக்கு டெஃபினட்டாக கண்டிப்பாக இருக்கிற இன்னொரு கொட்டையும் பிடுங்கிட்டு விட்டுருவான். எனக்கு நல்லா தெரியும். ஆக நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், எப்பட்றா இதை நம்ம அவாய்ட் பண்ணுறது, எப்பட்றா பிறந்த நாளைக்கு போகாமல் தவிர்க்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அதுவாக பழம் நழுவி பாலில் விழுந்து, பாலில் இருந்து நம்ம வாயில் விழுந்த கதையா எனக்கு சுமியே வந்து ரெட் கார்டு போட்டுருச்சு. ரெட் சிக்னலை போட்டாங்க, நீங்கள் வராதிங்க, உங்களுக்குன்னு இருக்கிறவ அவ, அந்த அவ கூடயே நீங்கள் போய் நீங்கள் பர்த்டே கொண்டாடிக்கங்க, எனக்கு என் சொந்த பந்தம் 1000 பேர் இருக்காங்க, நான் அவங்க கூட போய் பர்த்டே கொண்டாடிக்கிறேன்னு சொல்லி அவங்களா எனக்கு வழியை விட்டுட்டாங்க. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நான் இல்லைனாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க, ஆனால் சூர்யாவுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. உனக்காவது இப்போ வரைக்கும் எங்கிட்ட இந்த பேரிஸ் கமல் நீ என் கூட இல்லைங்கிறதுனால அந்த பேரிஸ் கமல் இந்த இலங்கைக்காரன் அவன் உன் காதலனோ இல்லை சும்மா உன் நண்பனோ இல்லை ஏதோ ஒன்று, எனக்கு இப்போ வரைக்கும் அது வந்து உண்மை மாதிரி தெரியலை. ஏதோ என்னை வெறுப்பேற்றுறதுக்காக நீங்கள் நடத்துகிற நாடகம் மாதிரி தான் தெரியுது. ஏதோ உன் நண்பனோ இல்லை வந்து பேரிஸ் கமலோ இல்லை மெர்சிமாவோ இல்லை உன் சம்மந்தக்காரமாவோ எல்லாருமே எதுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க? சரி, நம்ம அண்ணே நம்ம ஆள் நம்ம இவர் கூட இல்லை, அவர் போய் அங்கிட்டு போயிட்டார் சூர்யா கூட. அப்போ சுமியை வந்து ஒரு தனிமையில் வெறுமையில் வந்து விடக்கூடாது, அவங்களுக்கு நம்ம சொந்தத்துக்கு சொந்தமாக பந்தத்துக்கு பந்தமாக நம்ம இருக்கோங்கிறத நம்ம காட்டிக்கிறணுங்கிறதுக்காகத்தான் சுமிக்கு இவ்வளோ சப்போர்ட்டு. இதே வந்து சூர்யாவுக்கு யாருமே இல்லை, அவள் ஒரு அனாதை மாதிரி தான். அம்மா இருக்குது, இருந்து என்ன பிரச்சனை, அம்மாவுக்கும் மகளுக்கும் ஆக மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை. அன்னைங்க இருக்காங்க, என்ன பிரச்சனை, ஒரு தங்கச்சியோடைய பிறந்த நாள் நாளைக்குங்கிறத கூட தெரிஞ்சு வச்சிருக்கிறாத ஒரு அன்னைங்க, 2 பேரும் குடிகார அன்னைங்க. புருஷனை சொல்லவே வேணாம், அவன் ஒரு 1ஆம் நம்பர் மொடா குடிகாரன். குடும்பத்தை வந்து விபச்சாரத்தில் தள்ளி அதில் சம்பாரித்து சாப்பிட்ட ஒரு எச்சக்கலை நாயி பாலவிநாயகம். ஆக அவனுடைய ஆதரவும் கிடையாது. பிள்ளைங்க இந்த ஜூன் 2 நேற்று ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு, கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இவளுக்குன்னு சொல்லி யாருமே இல்லாத ஒரு அனாதை நாய் மாதிரி தான் அவள் இருக்கா. அப்போ அவளுக்குன்னு சொல்லி இருக்கிற ஆதரவு யாரு? நான் தான். ஏதோ அவளுக்கு பிஸ்கெட்டு போட்டு வளர்க்குற மாதிரி சில சில எலும்பு துண்டுகளை போட்டு என் கூடயே வச்சுக்கிட்டு எனக்கு விசுவாசமாக இருக்கிற ஒரு நாயாத்தான் அவளை நான் வளர்த்து வச்சுக்கிறேனே தவிர வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு இருந்தது ஒரே ஆதரவு அன்பு பாசத்துக்காக இருந்தது என் பெத்த தாய் மட்டும்தான். அந்த அம்மாவும் இப்போ இல்லை. ஆக அவளுக்குன்னு ஒரு சப்போர்ட்டராக இருக்கிறவே நான் தான். அப்போ நான் தான் அவளை பார்த்துக்கிறணும். நான் பார்க்காம நானும் கை கழுவி விட்டுட்டேன்னு வைங்க, சூர்யாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடாமல் விட்டுட்டேன்னா சூர்யாவோட நிலைமையை எதிர்பாருங்க. அவள் பர்த்டே கொண்டாட மாட்டா. அதுக்கப்புறம் இல்லை அவள் மொத்தத்துக்கே அவளை வாழ்க்கையிலேருந்து நான் கலட்டி விட்டுட்டேன்னா அவள் என்னத்துக்கு ஆவா? எங்கிட்டாவது போய் பழைய மாதிரி ஏதாவது ஒரு தொழிலில் போய் இறங்கி தன்னையத்தானே தேவையில்லாமல் அவன் நினச்சிக்கிட்டா. இன்னைக்கு காலைல கூட ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்கள்ட்ட சொல்லலாமா வேணாமான்னு ஒரு டவுட்டு இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து எதையுமே மனசில் வச்சுக்கிட்டு அதை வந்து சொல்லாமல் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி தலையே வெடிச்சிரும். அதனால் ரகசியமான பேச்சுவார்த்தை தான் நடந்துச்சு ஒரு சகோதரி கூட. அப்போ அந்த சகோதரி கிட்ட இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சகோதரி இவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, நாளைக்கு பர்த்டேக்காக கொஞ்சம் செலவுக்கு பணமும் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து ஒரு 10-20 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி போடுப்பா உன் சார்பா, அதாவது என் சார்பா இல்லைப்பா, நீ ஒரு நல்லது செய்கிறதா நினச்சி இப்போ இந்த அழகர் கோயிலுக்கு போனப்போ கூட வாட்டர் பாட்டிலு பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாம் வாங்கி கொடுத்த, பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு பிறந்த நாளைக்கும் ஒரு 10-20 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டணும், உன் காசில் இல்லைனாலும் நான் அனுப்பி வைக்கிறேன், என் காசில் நீ வந்து செலவு பண்ணி இதை செய்ப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ இவ என்ன பண்ணுறா, என்னை எல்லா இடத்துலையுமே மட்டம் தட்டுறான். என்ன சொல்கிறா, இவர் கூட இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து பர்த்டேக்கு யாருமே எதுவுமே செய்யலை, இல்லாட்டினா எனக்கும் வந்து இப்போ சுமி வந்து இப்போ தனியாக இருக்கிறதுனால சுமிக்கு எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இவளுடைய நோக்கத்தை பாருங்க, சுமிக்கு செய்கிறாங்கன்னா அவளுடைய அன்பு பாசத்துக்காக செய்கிறாங்க. ஆனால் இவ சொல்கிறது அந்த அம்மா கிட்ட, அந்த தங்கச்சி கிட்ட, இவர் வந்து என் கூட இருக்கிறதுனால தான் யாருமே எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, இதே வந்து இவர் என் கூட இல்லாமல் இருந்திருந்தா இந்நேரம் என் ரேஞ்சே வேற, நான் இந்நேரம் எவ்வளவோ பெரிய ஆளாக இருப்பேன், எவ்வளவோ பேர் எனக்காக பின்னால் காத்துக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இந்த இவர் கூட வந்து வயசான ஆள் கூட போய் நீ வந்து வாழ்றேன்னு சொல்லி எவ்வளோ பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு பிறந்த நாள் முக்கியம் இல்லைம்மா, ஆனாலும் இவர் கூட இருக்கிறதுனால தான்மா எனக்கு எதுவுமே செய்யலை, யாருமே செய்யலை அப்படின்னு சொல்லி பிட்டா போடுறா. அப்ப என்னைய ஒரு இடத்துல தாழ்த்தி அதனால வர்ற வருமானம் உனக்கு தேவையா? நான் கேட்குறேன், சூர்யாவுக்கு தான் கேட்குறேன். இப்பயும் சொல்றேன், என்னை நீ தாழ்த்துறதுனால நான் ஒன்றும் குறைஞ்சு போக போறதும் கிடையாது. நீ பழைய மாதிரி அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து போறேன்னு சொல்றதுனால அப்படி ஒரு வாழ்க்கை நீ அமைச்சுக்கிறலாம் நீ நினைச்சு கனவுல இருக்கியா? இன்னைக்கு நீ வாழ்ற வாழ்க்கை, சூர்யாவுக்கு சொல்றேன், நான் இவ்வளோ நேரம் சுமியை பற்றி பேசுனேன், இப்போ ஏன் சூர்யா பக்கம் வர்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இவ்வளவு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கைங்கிறது வேற, நியூட்ரலான வாழ்க்கை. இப்படி வந்து மெதுவாக போனால் வாழ்க்கை நிலைக்கும். என்றைக்குமே வந்து சரி சிறுக சிறுக சேமிச்சு அதன் மூலியமாக சொந்தமாக வீடு கட்டி அதில் போய் பால் காய்ச்சி நீ குடியிருந்தனா அது ஒரு நிம்மதி கிடைக்கும். நீ வந்து சில பேர் மாதிரி வேற ஏதாவது ஒன்று பண்ணி அது மூலியமாக நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி மனக்கணக்கு மனப்பால் குடிச்சு நீ போய் அந்த மாதிரி எனக்கு என்ன இவர் இல்லாட்டினா பல தொழிலதிபர்கள் இருக்காங்க, ரியல் எஸ்டேட் அதிபர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்காங்க நினச்சி நீ போனன்னா அவ்வளவுதான். உன் வாழ்க்கையில் உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டதுக்கு சமம். அந்த மாதிரி ஒரு நினப்பு இன்னமும் அவளுக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தா நான் ஊடால நான் போயிட்டேன். அப்போ நீ நினைக்கிறது தப்புப்பா.
உனக்காக அவள் பிறந்த நாளைக்கு கூட என்னை கூப்பிட, நான் இதே என் குடும்பத்தோடு இருந்திருந்தா எத்தனையோ பிறந்த நாளை நானும் சுமியும் சிறப்பாக கொண்டாடி இருந்திருக்கோம். ஆனால் இப்போ சுமி என்னை கூப்பிடக்கூட ஒரு தகுதி இல்லாத ஒரு நபராக நான் மாறிட்டேன்னா அதுக்கு காரணம் என் கர்த்தா யாரு? நீதான்ப்பா. உன்னால தான் நான் இப்படி இவ்வளோ தூரம் வந்து போகாமல், நான் போனாலும் பிரச்சனை போகாட்டினாலும் பிரச்சனை. நாளைக்கு நான் மனசாட்சிப்படி நான் சொன்னது இதுதான், நாளைக்கு உன் பிறந்த நாள் வருது, எனக்கு சுமி பிறந்த நாளைக்கு கூட 1000 பேர் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கொப்பு கிடச்சிருச்சு, ஒரு கிளையை பிடிச்சிக்கிட்டு அவங்க வளர்ந்து வர்றாங்க. அவங்களுக்கு யூடியூப் சேனலே இல்லைனாலும் அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறதுக்கும் இந்த முந்தா நாள் ஏதோ ஃபேன் உளுந்து போச்சு, உடனே இந்த நேற்று ஃபேன் புது ஃபேன் வாங்கி மாட்டிட்டாங்க. ஏசி ரிப்பேராக இருந்துச்சு, நான் புது ஏசி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கும்போதே இப்போ இந்த பழைய ஏசியை ரிப்பேர் பண்ணி மாட்டிட்டாங்க போல். அதில் பார்த்தா அந்த லைட் எரியுது. ஏன்னா ஏசி ரிப்பேராக இருந்தால் அந்த சுவிட்சு போட்டிருக்காது. நான் பார்க்குறேன் இன்றைக்கி ஃபேன் ஓடுற வீடியோவில் பார்க்குறேன், ஏசியில் வந்து அந்த சிவப்பு கலர் லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக ஏசியும் யாரோ வேலை பார்த்து கொடுத்துட்டாங்க. இந்த தகவல் கூட எனக்கு தெரியாது, என்கிட்ட இதை சொல்லலை. ஆக ஏசியும் வேலை பார்த்து கொடுத்துட்டாங்க, ஃபேனுக்கு ஃபேனும் வந்துருச்சு. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா, ஒரு பக்ரீத்தா, இப்போ இருந்தால் பிறந்த நாள் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக மெர்சிமா ரூபா செஞ்சுருக்கும், அந்த பேரிஸ் கமல் இலங்கைக்காரே அவனும் செஞ்சிருப்பேன். ஆக மொத்தத்தில் அந்த அம்மா காட்டில் சுமியோடைய காட்டில் பணமழை பொழியுது. நல்லா தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இதே சூர்யாவுக்கு யாருமே கிடையாது, நான் தான் செய்யணும். அதனால் நான் தான் அவளுக்கு எல்லாமே செய்ய போகிறேன், இனிமேயும் செய்வேன். அதே மாதிரி பக்ரீத்துக்கும் சுமிக்கு தான் நிறையா பேர் வந்து நிறையா செய்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு போதும்ட்டு நான் யாராக இருந்தாலும் எனக்கு என் சகோதரிகள் இந்த அமெரிக்காவில் வந்து என்னுடைய என்னை மாமா மாமான்னு சொல்லி ஒரு பொண்ணு இப்போ வந்து சில நாட்களாக வாட்ஸ்அப்பில் எனக்கு பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு எனக்காக 3000 ரூபா பணம் போட்டு விட்ருக்கு. மாமா உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு ஜீன்ஸு ஒரு ஷர்ட்டு வேணும்பா போதும்ப்பான்ட்டேன். உடனே இந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு 3000 ரூபா எனக்கு பணம் போட்டு விட்ருக்கு. ஓகே ரொம்ப நன்றின்ட்டேன். அதே மாதிரி எனது சகோதரி பக்ரீத்துக்காக அண்ணே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னாங்க. எனக்கு என்னமோ நீ வந்து எல்லாருக்கும் பாருமா, எனக்கு வேணாம், நீ எல்லாத்துக்கும் செய், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டாலே போதுமானே. இருந்தாலும் அதையும் தாண்டி எனக்காக பக்ரீத்துக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, பிரியாணி சாப்பிட்டுக்கோங்க, நல்லபடியாக கொண்டாடுங்கன்னு சொல்லி எனக்காக என் சகோதரி செஞ்சுருக்காங்க. அவங்க பேர் சொல்ல விரும்பலை, சரியா? எல்லாமே எனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. என் குடும்பத்துக்கும் செய்கிறாங்க, சூர்யாவுக்கும் செய்கிறாங்க. ஆக எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஜீவன்கள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என் குடும்பத்திலேயே நான் நல்லா இருக்கணும், மன கஷ்டம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி யாருமே நினைக்கல. இப்போவே இந்த பிறந்த நாளை என் வீட்டில் மாத்திரம் நல்லா கேட்டுக்கங்களேன், ஒரு நல்ல நாளோ ஒரு பண்டிகையோ வந்தால் எனக்கு தாங்க பிரச்சனை. ஒரு ரம்ஜான் வந்தாலும் இங்கேயும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும், பொங்கல் வந்தாலும் இங்கேயும் பொங்க வைக்கணும் அங்கேயும் பொங்க வைக்கணும், தீபாவளி வந்தால் இங்கேயும் வெடி வெடிக்கணும் அங்கேயும் அணுகுண்டம் போடணும். ஆக எல்லா பக்கமும்னாலும் இப்போ கடைசியாக பார்த்தா பிறந்த நாளும் இவளுக்கு 3ஆம் தேதினா அவளுக்கு 4ஆம் தேதி. ஏன் கொஞ்சம் தள்ளி 7ஆம் தேதி 8ஆம் தேதி வரக்கூடாதா? முதல் நாள் இவளுக்கு, மறுநாள் அவளுக்கு. ஆண்டவன் பாருங்களேன் என்னை எப்படிலாம் சோதிக்கிறான்னு. அதுக்கடுத்து பார்த்தா அடுத்து 6ஆம் தேதி பக்ரீத்து, 9ஆம் தேதி ஆரியனுக்கு பர்த்டே. இப்போ பர்த்டே அதுக்கு வருவாங்க. இவளுக்கு பிறந்த நாளை கூட நீ சும்மா விட்டுரு, ஆரியனுக்கு பிறந்த நாள் வருதுல்ல, நீ என்ன பண்ண போற? மோதிரம் செய்ய போறியா? செயின் வாங்கி போட போறியா? இல்லை என்ன திட்டம் வச்சிருக்க? எல்லா காசையும் சம்பாரிச்சு இந்த கவட்ட காலையே கொட்ட போறியா? உனக்குன்னு சொல்லி பேரன் பிள்ளை குட்டிங்கிற இந்த ஆசை பாசங்களே இல்லையா அப்படின்னு சொல்லி இப்போ வருவாங்க வரிஞ்சு கட்டிக்கிட்டு. அதுக்கு நான் ஒரு தீர்வு வச்சிருக்கேன், அதையும் சொல்லிடுறேன். என் பேரனுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு செயினோ ஒரு மோதிரமோ துணிமணி, அவன் போலீஸ் ட்ரெஸ் விரும்பி கேட்குறான். எப்போ பார்த்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணும்போது பூரா லாலா எனக்கு ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸு வேணும்னு சொல்லி கேட்குறான். ஸோ அவனுக்கு ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸோ இல்லை ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கறதுக்கு நான் ரெடி. ஆனால் என்னைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதுக்கு என் குடும்பம் ரெடியா? நான் வைக்கிற ஒரே கொஸ்டின் மார்க் இதுதான். உடனே சொல்லுவாங்க, நீ வப்பாட்டி வீட்டில் இருக்க, நீ கூத்தியா கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க, நீ அவ கூட குற்றாலத்துக்கு போனால் எப்படி நாங்கள் உன்னை வந்து எங்கள் குடும்ப ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து வருவானுங்க. யார் வர்றாங்களோ வரலையோ, சுமியே வருவா. என் மகனே கூப்பிடுறதுக்கு என்ன இருந்தாலும் இவ விட மாட்டா. அவரையெல்லாம் கூப்பிடாத, அவர் வந்து என்ன ஆக போகுது, கூத்தியா கூட போய் குற்றாலத்தில் கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தவனுக்கு எதுக்கு குடும்ப ஃபங்க்ஷன், வேணவே வேணாம், அவர் அவாய்ட் பண்ணுன்னு சொல்லி சுமியே சொல்லுவா. அந்த சுமிக்கு நான் சொல்கிறேன், என் மகன்கிட்ட ஏதாவது பட்டனை போட்டு விட்டு என் மகன் வந்து 9ஆம் தேதி என்னை கூப்பிடாம மாத்திரம் இருந்தா, நான் மனசுக்குள்ள நிறைய திட்டம் வச்சிருக்கேன். இந்த வட்ட பிரியாணியை நான் தான் ஸ்பான்சர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு அவன் எத்தனை பேர்த்துக்கு கேட்குறான்னா, போன வட்ட கூட பிரியாணிக்கு வந்து ஆர்டர் கொடுங்கத்தா நான் பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னால் நானும் சரின்னு சொல்லி என் கை காசு அட்வான்ஸ் மாத்திரம் போட்டுட்டு மீதி காசு அவன்கிட்ட வாங்கி கொடுத்து பிரியாணி சாப்பிட வச்சேன். ஆனால் இந்த வட்ட எனக்கும் காசு என் பேரனுக்கு பர்த்டேக்கு நான் என் கையால் ஒரு கேக்கு வாங்கி கொடுக்கணும், என் கையால் ஒரு செயின் வாங்கி போடணும், ஏன் இல்லை மோதிரமாவது வாங்கி போடணும், இல்லை பிரியாணியாவது ரெடி பண்ணி கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆசையில் தேவையில்லாமல் சுமி நீ ஊடால விழுந்து மண்ணள்ளி போட்ட. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே என் தாய்க்கு அப்புறம் நான் ரொம்ப நேசிக்கிறது என் பேரனை தான். என் பேரை ஆரியனுக்காகத்தான் நான் இப்போ வரைக்கும் இந்த உடம்புல உசுறு தங்கிக்கிட்டு இருக்கு. இதை வந்து நீ வந்து தேவையில்லாமல் இதுலேயும் கேம் ஆடி உன் பிறந்த நாள் நீ கொண்டாடு, என்னை கூப்பிடு கூப்பிடாம போ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் என் மகன்கிட்ட சொல்லி தேவையில்லாமல் பட்டனை போட்டு பிறந்த நாள் என் ஆரியன் பிறந்த நாளை கொண்டாட விடாமல் நீ பண்ணுனா இந்த வீட்டில் அடுத்த பூகம்பம் வெடிக்கும். உனக்கு விவாகரத்து நோட்டீஸை நான் அனுப்பியே தீருவேன். பார்த்துக்கிட்டே இரு. நான் மயன்கிட்ட கேட்பேன், டேய் என் மயன் சொல்லுவேன், அத்தா நீங்கள் வேணால் வராமல் இருந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி லேசாக இழுப்பான். அப்போ நான் கேட்பேன், இது யார் சொல்லி கொடுத்தது, யாரோட திட்டமிட்ட சதி, யார் வந்து என்னை வர வேணான்னு சொன்னதுன்னு கேட்டு அவன் அம்மா தான் அப்படி சொல்லுச்சுன்னு சொல்லி வாயிலிருந்து வந்துருச்சுன்னு மாத்திரம் வையேன், அடுத்த நிமிஷம் உனக்கு விவாகரத்து நோட்டீஸு என் வக்கீல் மூலியமா வந்தே தீரும்.
இதை நீ எதிர்பார்த்து காத்திரு. பிறந்த நாளுக்கு என்னை அனுமதிக்காவிட்டால் உன் பிறந்த நாள் நான் அனுமதிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் சொல்லும் போதே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. என் பேரன், என்னுடைய குல வாரிசு, நான் என்னுடைய அடுத்த தலைமுறை, அவனுடைய பிறந்த நாள் என் ரத்தத்தோடு சேர்ந்த ரத்தம், ரத்தத்தின் ரத்தம். அவன் பர்த்டே மாத்திரம் நீ கொண்டாட விடாமல் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என்னைய மனுஷனாவே பார்க்க முடியாது. இது உனக்கு நான் கொடுக்குற ஒரே எச்சரிக்கை, முதலும் கடைசியுமான எச்சரிக்கை. பார்த்துக்கிட்டே இரு. அன்னைக்கு இருக்கு உனக்கு திருவிழா, தீபாவளி, பொங்கல், பக்ரீத்து, ரம்ஜானு எல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு கொளுத்தி விட்டுருவேன். பார்க்குறியா? நீ ரொம்ப ஆடுற, உனக்காக நான் சரி சரின்னு பொறுமையாக போகிறேன், குடும்பம் கலைஞ்சிடக்கூடாதேங்கிறதுக்காக வச்சுக்கிறேன். அது ஒரு நாளைக்கு இருக்கட்டும். அதுக்கு முதல்ல நான் என்னை கூல் பண்ணிக்கிறேன். எனக்குள்ளே வந்து அந்நியன் எட்டி பார்க்குறேன், என்னை கூல் பண்ணிக்கிறேன். நான் ரெமோவுக்கு வர்றேன். சூர்யாவுக்கு இருக்கிற ஒரே சப்போர்ட் நான் தான். நாளைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் சிறப்பாக இருக்கும், தரமாக இருக்கும். பெரிய கேக்கு ஆர்டர்ஸ் நிறைய சூர்யாவுக்காக நிறைய ஆர்டர்கள் வந்திருக்கு. ஆர்டர்கள்னால் நீங்கள் வேறு மாதிரி ஆஃபர் நினச்சிடாதீங்க. Order, birthday cake order, Narasimha, மஞ்சு பிள்ளை, இன்னும் வந்து நிறைய நட்புகள், அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அவங்கெல்லாம் சொல்ல வேணான்ட்டாங்க. நிறைய கேக்ஸ் அண்டு சாக்லேட்ஸ் அண்டு அந்த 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 இது அப்படி அடித்து குலுக்கி குலுக்கி இப்படி தொப்புன்னு தெறிக்கும் பாருங்கள், உப்புவாக வரும் பாருங்கள், அந்த இது இன்னும் எல்லாமே. இது போக சாப்பாடுகள், இது போக வந்து பிரியாணிகள், பலூடாஸ் அண்டு இன்னும் என்னென்னமோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாமே நாளைக்கு வருது. குமரேசனையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அவனும் வந்தால் அவன் குடும்பத்தோடு வர சொல்லியிருக்கோம். குடும்பமாக சேர்ந்து நல்லபடியாக கேக் வெட்டி கொண்டாடலாங்கிற முடிவில் இருக்கும். சூர்யாவுக்கு கடுகளவு கூட கூட தன் குழந்தைகள் இல்லையே, தன் குடும்பம் இல்லையேங்கிற அந்த ஒரு ஏக்கம் தவிப்பு இல்லாமல் நான் இருக்கேன். காதலனுக்கு காதலனா, கள்ளக்காதலனுக்கு கள்ளக்காதலனா, கட்டிய கணவனா, கள்ள புருஷனா, எல்லாமா நான் இருக்கேன்னு சொல்லி நாளைக்கு கேக்கை வெட்டுறோம், கொண்டாடுறோம். வெள்ளைச்சட்டையை போட்டு பட்டையை கிளப்புறேன். அவளுக்கும் புது ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாங்கள் போகிறோம். போய் இது போக ஆன்லைனில் வேறு நிறையா ட்ரெஸ் ஆர்டர்ஸ் போட்டு நிறைய வீட்டுக்கு வந்தவொன்னே இருக்குது. அது ஒரு பக்கம், அது வேறு டிபார்ட்மெண்ட். இதை தவிர்த்து நான் கூட்டு போய் என் கையால் அவளுக்கு ஒரு 1000 அல்லது 5000 அல்லது 10,000 ஒரு நல்ல சாரி பட்டுச்சேலை எடுத்து கொடுக்கலாங்கிறதுக்காக ராஜ் மஹாலுக்கோ அல்லது நல்லி சில்க்ஸுக்கோ இப்போ கிளம்பிட்டோம். போய் நல்லபடியாக ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு உங்கள் முன்னால் நாளைக்கு அவள் தலைய தலைய ஒரு புடவையை கட்டிக்கிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு தலவாழை இலை போட்டு எனக்கு சோறு போட்டு விருந்து படைக்க காத்திருக்கா. அன்று இரவே மற்ற சங்கதிகளும் இத்தியாதி இத்தியாதிகளும் நடப்பதற்கு தயாராக உள்ளன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த உரையை நான் நிறைவு பண்ணுறேன். இதில் நீங்களே சொல்லுங்கள் யார் மேலே தப்பு, நான் யாருக்காக வாழணுங்கிறத நீங்களே சொல்லுங்கள். என்னைய கூப்பிடாத சுமிக்காக வாழவா, இல்லை எனக்காகவே வாழ்கிற சூர்யாவுக்காக வாழவா? அதை நீங்கள் தான் கமெண்டில் சொல்லணும். Thank you. 6 மணி லைவில் சந்திக்கிறேன். பாய்.